ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தியும் ஒரு கதையும் பார்க்க போறோம். ஒரு தடவை வாழை இலை, அதாவது பனானா லீஃப் சொல்லித்தான், நான் தான் ரொம்ப கிரேட், ஏன்னா வந்து மக்கள்லாம் எனக்கு தான் முதல்ல சாதம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மக்கள்லாம் சாப்பிடுவா, அதனால நான் தான் கிரேட் அப்படின்னு சொல்லிட்டான். அதை பார்த்து வெத்தலை சொல்லித்தான், வெத்தலை சிரிச்சுதான், ஹ ஹ ஹ ஹ அப்படின்னு சிரிச்சுதான். அதுக்கப்புறம் வந்து வாழை இலை வெத்தலை பார்த்து கேட்டுதான், ஏன் நீ என்னப்பா சிரிக்கிற அப்படின்னு கேட்டுதான். அதற்கு வெத்தலை சொல்லித்தான், என்னதான் உனக்கு முதல்ல சாதம் கொடுத்து சாப்பிட்டானாக்கவும் உன்னை வந்து அவன் சாப்பிட்டு அப்படியே வந்து வெளில தூக்கி போட்டுடுவா, அதனால நான் தான் வசதி. ஏன்னா வந்து நிறைய பேர் நிறைய சாப்பிட்டுடுவா, சாப்பிட்டுட்டு ஜீரணம் ஆகிறதுக்கு என்னதானே சாப்பிடுவா, அதனால நான் தான் கிரேட், நீ கிரேட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் அதை கேட்டு கருவேப்பிள்ளை சொல்லிட்டான். கருவேப்பிள்ளை சிரிச்சுதான், ஹ ஹ ஹ ஹ அப்படின்னு சிரிச்சுதான். அதை கேட்டு வெத்தலை கேட்டுதான், ஏன் நீ சிரிக்கிற அப்படின்னு கேட்டுதான். அது கருவேப்பிலை சொல்லிட்டான், நீ கிரேட் கிடையாது, ஏன்னா நீ என்னதான் வந்து உன்னை வந்து சாப்பிட்டானாக்கும் அவ வந்து அப்படியே தூக்கி போட்டுடுவா, அப்படியே வந்து துப்பிடுவா, அதனால நான் தான் வந்து கிரேட். ஏன்னா வந்து என்ன நம்ம சாதம் வந்து குழம்பு அதெல்லாம் தாளிக்கலைனாக்க நான் அது வந்து குழம்பு சாதம்ல ருசியாவே இருக்காது, நல்லாவே இருக்காது, அதனால நான் தான் கிரேட் அப்படின்னு சொல்லிட்டான். அதை கேட்டு வெத்தலை சொல்லிட்டான், கருவேப்பிலை கிட்ட, நீ எப்படி கிரேட்டா ஆக முடியும், உனதான் வந்து உனதான் சாப்பிடாம அப்படியே வெளில அவங்க அவங்க ஒதுக்கி வச்சிருவாளே அப்படின்னு, அதான் நீ எப்படி கிரேட் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் இந்த மூணுமே கலந்து இந்த சண்டை போட்டுருந்துதான். நான் தான் கிரேட், நான் தான் கிரேட், நான் தான் கிரேட் அப்படின்னு சண்டை போட்டுருந்தான். இந்த மூணுமே கேட்டு ஒரு அகங்காரம் இல்லாத ஒரு இலை மௌனமா கேட்டிருந்துதான் இதெல்லாம். அது என்ன இலை?
துளசி. துளசி அகங்காரமே இல்லாம இருக்கிறதுனாலதான் துளசி பெருமாளுடைய திருமார்பிலே இருக்கு, எப்பயுமே இருக்கு. ஆமா, மற்ற இலையில அகங்காரம் மமக்காரம் உடைய இருக்கிறதுனால அது வந்து குப்பை தொட்டிக்கு போயிடுறது. எனக்கு வந்து யாராவது துப்பிடுவா, அதை ஒதுக்கி வச்சிடுவா. இது இல்லை நமக்கு என்ன கத்துக்கணும்? நம்ம அகங்காரம் மமக்காரம் இல்லாம இருக்கணும். அப்பதான் வந்து பெருமாளுக்கு நம்ம பெருமாளை நம்ம அடைய முடியும். எம்பெருமானார் ரகசிய அர்த்தம் தெரிஞ்சுக்கிறதுக்காக 18 தடவை 18 தடவை நடந்தார் திருக்கோஷ்டி நம்பி கிட்ட. அதற்கு திருக்கோஷ்டி நம்பி என்ன சொன்னார்? அகங்காரம் மமகாரம் அற்று வாரும் அப்படின்னு சொன்னார். சோ நம்மளுக்கு அகங்காரம் மமகாரம் இல்லைன்னா தான் நம்ம ஆச்சாரியனுக்கும் பிடிக்கும், பெருமாளுக்கும் பிடிக்கும். நம்ம எல்லாரும் அகங்காரம் மமகாரமோட இருக்கக்கூடாதுன்னு எம்பெருமானார் பார்த்துக்கலாமா? ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.